நாம் இந்த உலகத்துல ஒரு அழகான ஒரு வீடு கட்டணும்னா அந்த வீட்டோட அத்திவாரம், அதோட பேஸ்மெண்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஏன்னா ஒரு வீடு கட்டும்போது அதுக்கான புற தாக்கங்கள் நிறைய என்ன செய்யும் எங்களுக்கு ஏற்படும். எப்படி இந்த நபிமார்களுக்கு வந்து அல்லாஹ் வந்து நபிமார்களுக்கு ஏகத்துவ கொள்கையை சொல்லிட்டு மட்டும் சும்மா விடல, அவங்களுக்கு பல கட்டங்களாக சோதிச்சா அல்லாஹ். அல்லாஹ் வந்து நபி இப்ராஹிம் தொடர்பு கொடுக்கும், அதே மாதிரி மூசா அலைஹிஸ்ஸலாம், இந்த மாதிரி எல்லா நபிமார்களையும் சொல்லும் போது அல்லாஹ் வந்து கடுமையாக என்ன செய்யறான், நாங்க வந்து இந்த ஈமான் கொண்டு நாங்க எப்பயோ ஒரு நாள் சொர்க்கம் போயிடலாம்னு சொல்லி நாங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் நம் வாழ்வில் என்ன செய்யல, நாங்க இன்னமும் அந்த ஈமான்ல அந்த உறுதியாக அல்லாஹ்வின் பாதையில செய்யற வேலையை செய்யாம நாங்க இப்படியே நாங்க என்ன செய்யறோம், இப்படியே எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு சொர்க்கம் போயிடலாம்னு சொல்லி. ஆனால் இன்னைக்கு வந்து ஈஸ்டர் தாக்குதலை நாங்க எடுத்துக்கிட்டோம்னா கட்டாயம் என்ன செய்யும், இந்த ஏகத்துவத்தை சுமந்தவர்கள், கொள்கையை சுமந்தவர்களுக்கு ஒரு சோதனை வந்துச்சு. இந்த சோதனையில வந்து சாதாரண உள்ள முஸ்லிம்களுக்கும் சோதனை தான். நீங்க பாத்தீங்கன்னா சிறைச்சாலைகள்ல
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக இறைவனான அல்லாவுக்கே. அல்ஹம்துலில்லாஹ். வார்த்தையிலே உண்மையான வார்த்தை அல்லாவின் வார்த்தை என்றும், வழிகாட்டுதலில் சிறந்த வழிகாட்டுதல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது வழிகாட்டல் என்றும், காரியங்களே மிக கெட்டது மார்க்கத்தின் பெயரால் புதிதாக உருவாக்கப்பட்டவைகள் புதிதாக உருவாக்கப்பட்டவைகள் அனைத்துமே வழிகேடுகள் என்றும், வழிகேடுகள் நாளை மறுமையில் நரகத்தை இட்டுச் செல்லும் என்றும் ஒவ்வொரு உரைகளிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்வார்கள். அன்பார்ந்த அல்லாவின் நல்லடியார்களே, நாம் இந்த உலகத்தில் ஒரு அழகான ஒரு வீடு கட்டணும்னா அந்த வீட்டோட அத்திவாரம், அதோட பேஸ்மெண்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஏன்னா புற தாக்கங்கள் பொதுவாக உங்களுக்கு தெரியும், ஒரு வீடு கட்டும்போது அதுக்கான புற தாக்கங்கள் நிறைய என்ன செய்யும், எங்களுக்கு ஏற்படுவது வெள்ளமாக இருக்கலாம், அதே மாதிரி காற்று, சூறாவளி, இந்த மாதிரி நிறைய எதிர்ப்புக்கு மத்தியில் என்ன செய்யும், அந்த பில்டிங் வந்து அந்த புற சாதனங்கள் தாக்காத அளவுக்கு என்ன செய்வோம், நாங்கள் ஒரு வீடு அழகாக அமைப்போம். ஏன்? அந்த பில்டிங் உறுதியாக இருப்பதற்கு. அந்த உறுதிங்கிறது, அந்த உறுதியை கொண்டு தான் என்ன செய்யும், அந்த பில்டிங்கிற அந்த அந்த வீடு, அந்த அழகு, அந்த வீடோட தாக்கம் இருக்கும். அதே மாதிரி நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிற இந்த கொள்கையில், இந்த ஈமான்ல, இதில் வந்து நாங்கள் உறுதியாக இருக்கிறோன்னா எங்களுக்கு புற தாக்கங்கள் என்ன செய்யும், எங்களுக்கு ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். அது எப்படி சொல்றான் நல்லா சொல்லும்போது, புற தாக்கங்களாக வந்து எல்லாத்துக்குமே எந்த அளவுல இருக்குது அல்லாஹ் சொல்றான், உச்சத்தை தொட்டவர்கள் தான் ஈமான்ல உச்சத்தை தொட்டவர்கள் தான் நபிமார்கள். இந்த நபிமார்களுக்கு வந்து அல்லாஹ் வந்து நபிமார்களுக்கு ஏகத்துவ கொள்கையை சொல்லிட்டு மட்டும் சும்மா விடலை, அவங்களுக்கு பல கட்டங்களாக சோதிச்ச அல்லாஹ். அல்லாஹ் வந்து நபி இப்ராஹிம் தொடர்பு கொடுக்கும், அதே மாதிரி மூசா அலைஹிஸ்ஸலாம், இந்த மாதிரி எல்லா நபிமார்களையும் சொல்லும்போது அல்லாஹ் வந்து கடுமையாக என்ன செய்கிறான், ஒவ்வொரு சோதனைகள் என்ன செஞ்சான், குடும்பத்திலிருந்து சோதனை, புறத்திலிருந்து சோதனை, இந்த பல சோதனைகளும் கண்டு என்ன செஞ்சாங்க, அந்த சோதனைகளை கலங்காம அரு அதுல உறுதியாக நின்றாங்க. அதுல உறுதியாக நின்று அல்லாஹ்வின் பக்கம் நெருங்கினாங்க. இன்னைக்கு நமது வாழ்க்கையில் எப்படி இருக்குது, நாங்கள் வந்து இந்த சோதனை விஷயங்கள்ல நம்மட ஈமான் வந்து எப்படி இருக்குன்னா, சோதனை களம் வரும்போது, சோதனைகள் வரும்போது ஈமானை விட்டு நாங்கள் என்ன செய்கிறோம், தூரமாகி நாங்கள் ஒரு சாதாரண முஸ்லீமாக ஒரு சாதாரண வாழ்க்கை வாழ்றதுக்கு நாங்கள் என்ன செய்கிறோம், முற்படுத்தப்படுறோம். ஏன்னா அல்லாஹ் வந்து எங்களை படைக்கும், அல்லாஹ் சொல்றனது வாழ்வையும் மரணத்தையும் படைத்தது உங்களில் செயல்களை மிக அழகானவர் யார் என்பதை சோதிப்பதற்காக. இந்த உலக வாழ்க்கையில வந்து இன்பத்தை கொண்டும் அல்லாஹ் சோதிப்பான், துன்பத்தை கொண்டும் அல்லாஹ் சோதிப்பான். அந்த சோதனைகளை அந்த ஈமான் கொண்டவர்கள் எப்படி உறுதியா இருக்கணும்னு சொல்லி அல்லாஹ் சொல்லுவான். நீங்க தெரியும், அல்லாஹ் அல் குர்ஆன்ல சொல்றான், நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் பதினாலாவது வசனத்துல சொல்றான், ஆமன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த கிராமவாசிகள் வந்து சொல்றாங்க வந்து நாங்க என்ன செய்வோம், நாங்க ஈமான் கொண்டு விட்டோம்னு சொல்லி சொல்லுவாங்க. ரசூல்ட்ட வந்து சொல்லும்போது அல்லாஹ் அல் குர்ஆன்ல சொல்றான், நீங்க என்ன செய்- நீங்க என்ன செய்யுங்க, நீங்க ஈமான் கொள்ளவில்லை, நீங்க ஈமானும் கொள்ளல, உங்களோட உள்ளத்துல ஈமான் நுழையவில்லைன்னு சொல்லி அல்லாஹ் அல் குர்ஆன்ல சொல்லுவான். ஏன்னா எப்படி அது சொல்லுவான், அல்லாஹ் சொல்றான், நீங்க வந்து நீங்க வந்து அஸ்லம்னா நீங்க வந்து இஸ்லாத்துக்கு கட்டுப்பட்டோம்னு சொல்லி சொல்லுங்க, இஸ்லாத்துக்கு நான் கட்டுப்பட்டு கீழ்ப்பட்டோம்னு சொல்லி சொல்லுங்க, நீங்க ஈமான் கொள்ளவில்லைன்னு சொல்லி அல்லாஹ் அல் குர்ஆனை சொல்லிட்டு அதுக்கு அடுத்த வசனத்துல சொல்றான், யார் வந்து அல்லாஹ்வையும் அல்லாஹ்வின் தூதரையும் ஈமான் கொண்டு உறுதியாக நம்பி
அதுல உறுதியா நம்பணும். உறுதியாக நம்பி தன் பொருளாதாரத்தையும் உயிர்களையும் அல்லாஹ்வின் பாதையில் தியாகம் செய்வர்களை அவர்களை ஈமான் கொண்டோன்னு சொல்லி சொல்லி அல்லாஹ் அவர்களை உண்மையாளர்கள்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். இப்ப நாங்க எப்படி இருக்கிறோம்? இன்னைக்கு இஸ்லாமிய சமூகம் எப்படி இருக்கிறோம்னா, அஸ்லம்னா நாங்க வந்து கட்டுப்பட்டு இஸ்லாத்தை ஏற்றவர்களாக தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். எப்படி வாழ்றோம்? அந்தந்த கடமை அல்லாஹ்வே சொல்லிட்டான், நீங்க செய்யக்கூடிய அந்த அமலுக்கு அல்லாஹ்வே அல்லாஹ்வுக்கு நீங்க செய்யக்கூடிய கடமைக்கான கூலியை நாங்கள் குறைக்க மாட்டோம். ஆனா ஈமான்தாரிங்கிற கெட்ட என்ன செய்யறான்? வேற அழகா சொல்றான். ஈமான்தாரின்னு எடுக்கும் போதே அல்லாஹ் சொல்றான் என்னது, நீங்க அல்லாஹ்வின் பாதையில் உயிரையும் பொருளாதாரத்தையும் அல்லாஹ்வின் பாதையிலும் தியாகம் செய்யணும். இன்னைக்கு நாங்க எப்படி இருக்கிறோம்? இன்னைக்கு இஸ்லாமிய சமூகம் ஈமான் கொண்டிருக்கோமா அல்லது இஸ்லாத்தை நாங்கள் என்ன செய்வோம், ஏற்றுக்கொண்டிருக்கோமான்னு சொல்லி நாங்கள் அதை என்ன செய்யணும், சிந்திச்சு பார்க்கணும். அல்லாஹ் அல் குர்ஆன்ல சொல்றான், அல்லாஹ் சொல்றான் ரெண்டாவது அத்தியாயம் நூத்தி ஐம்பத்தி அஞ்சாவது வசனத்துல சொல்றான், நாங்கள் என்ன செய்வோம், உங்களை வந்து ஒரு ஓரளவு அச்சத்தாலையும் பசியாலையும் அதே மாதிரி உயிரை கொண்டும் உங்களை சோதிப்போம். யார் அந்த சோதனையில் பொறுமையாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு நற்செய்தி கூறுவேன் நபியேன்னு சொல்லி அல்லாஹ் அல் குர்ஆன்ல சொல்றான். அல்லாஹ் சொல்லும்போது பாருங்க, அல்லாஹ் வந்து உலகத்தில் அனுப்பிட்டு நாங்கள் எல்லா விதமான சோதனைகளும் அல்லாஹ் வச்சு தான் இருக்கிறோம். ஏன்னா எங்களை என்ன செய்வோம், எங்களது உயிரை கொண்டு சோதிப்போம், அதே மாதிரி பொருளாதாரத்தை கொண்டு சோதிப்போம், எங்களை விளைச்சல்களை கொண்டு அல்லாஹ் சோதிப்பான். யார் பொறுமையாக இருந்தார்களோ அவர்களுக்கு நற்செய்தின்னு சொல்லி அல்லாஹ் அல் குர்ஆன்ல சொல்றான். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், அடுத்து சொல்றான், அடுத்த வசனத்துல சொல்றான், யார் அப்படி இருக்கிறாங்களோ அவங்க வந்து அந்த பொறுமையோட இருக்கிறாங்களோ அவங்க எப்படி இருப்பாங்கன்னா அல்லாஹ் சொல்லுவாங்களாம், இன்னால் இல்லாஹி வா இன்னா இலஹி ராஜிஊன். நாங்கள் எந்த சோதனை வந்தாலும் அந்த சோதனை பொறுத்து கொண்டு நாங்கள் அல்லாஹ்ட்ட வந்திருக்கோம், நாங்கள் அல்லாஹ்ட்ட மீள இருக்கிறோம்னு சொல்லி சொல்லுவாங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். இன்னைக்கு நாங்கள் வந்து இந்த மார்க்கத்தை நாங்கள் எடுத்துக்கிட்டோம்னா நாங்கள் உறுதியாக நிற்க, அந்த உறுதி எப்படி இருக்குன்னா, நாங்கள் வந்து சோதனைகள் வரும்போது இந்த மார்க்கத்தை விட்டு தூரமாகிறான நிலையில தான் நாங்கள் இருக்கிறோம். ஏன் நாங்கள் வந்து அந்த பரம்பரையாக நாங்கள் ஏதோ எங்களோட முன்னோர்கள் இஸ்லாத்தை வாழ்ந்தாங்க, நாங்கள் முஸ்லீமாக வாழ்கிறோம், அல்லது ஏதோ ஒரு அடிப்படையில் இஸ்லாம் வாழும்போது அந்த ஈமான்கிற விஷயத்தில் அந்த உறுதியில் ஈமான் கொண்டிருக்குங்கிற உறுதியில் என்ன செய்யல, நாங்கள் வந்து உறுதியில் அவன் நிலையில தான் இருக்கிறோம். அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் வந்து உங்களுக்கு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்க என்னது, நீங்கள் சும்மா சொர்க்கம் போகலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு முன் உங்களுக்கு முன்ன சொல்ல சமூகத்தை நாங்கள் என்ன செஞ்சோம், அவர்களை சோதிச்சோம். அவர்களை எப்படி சோதிச்சோம், அவங்களுக்கு வந்து எப்படி சோதனைன்னு அல்லாஹ் சொல்றான். சஹாபாக்களுக்கு அல்லாஹ் அல் குர்ஆன்ல சொல்றான், முன்னே சமுதாயத்துக்கு சொ நீங்க என்ன சோதிக்கப்படாமல் சொர்க்கம் நுழையலான்னு எண்ணிக்கொண்டீர்களா? அவங்களை என்ன செய்யும், அவங்கள வறுமையும் துன்பமும் வச்சு நாங்கள் சோதிச்சோம். அவர்கள் ஈமான் கொண்டவர்கள் தூதர்களும் அலைக்கழிக்கப்பட்டார்கள். அல்லாஹ்வின் உதவி நெருக்கமா இருக்குன்னு சொல்லி அல்லாஹ் அல் குர்ஆன்ல சொல்லுவான்.
ஏன்னா அல்லாஹ் சொல்லும்போது அல்லாஹ் சொல்ற என்னது, நீங்க நினைக்கிறீங்க நாங்க வந்து இந்த ஈமான் கொண்டு நாங்க எப்பயோ ஒரு நாள் சொர்க்கம் போயிடலாம்னு சொல்லி நான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் நம் வாழ்வில் என்ன செய்யல, நாங்க இன்னமும் அந்த ஈமான்ல அந்த உறுதியாக அல்லாஹ்வின் பாதையில செய்யற வேலையை செய்யாம நாங்க இப்படியே நாங்க என்ன செய்யறோம், இப்படியே எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு சொர்க்கம் போயிடலாம்னு சொல்லி. ஆனால் அல்லாஹ் அப்படி சொல்ல, நாங்க சோதிப்போம் உங்களை, நாங்க சோதிச்சு உங்களை நாங்க செய்ய என்ன செய்வோம், சொர்க்கத்துக்காக என்ன செய்யும், நாங்க சோதனைக்குள்ளாக்குவோம்னு சொல்லி அல்லாஹ் அல் குர்ஆன்ல சொல்றோம். நாங்க இப்படி பாருங்க, இன்னைக்கு இந்த நீங்க கடைசியாக பார்த்துருப்பீங்க, இன்னைக்கு வந்து ஈஸ்டர் தாக்குதலை நாங்கள் எடுத்துக்கிட்டோம்னா கட்டாயம் என்ன செய்யும், இந்த ஏகத்துவத்தை சுமந்தவர்கள், கொள்கையை சுமந்தவர்களுக்கு ஒரு சோதனை வந்துச்சு. இந்த சோதனையில வந்து சாதாரண உள்ள முஸ்லீம்களுக்கும் சோதனை தான். நீங்க பார்த்தீங்கன்னா சிறைச்சாலைகள்ல பத்து பேர் ஏகத்துவத்தை சுமந்தவர்கள் இருந்தாங்கன்னா நூறு பேர் என்ன செய்வாங்க, பொதுவான முஸ்லீம்களும் இருந்தாங்க. நாங்கள் நினைச்சுக்கிட்டு இருக்கோம் எப்படி, நாங்கள் இந்த கொள்கையை எடுத்துரைக்கிறனால, கொள்கையில் நாங்கள் நிற்கிறனால நாங்கள் சோதனையில் வந்து இதனால தான் சோதனை, நாங்கள் இதை விட்டு நாங்கள் தூரமாயின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். அப்படி இல்லை. அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் எங்களுக்கு எதை விதிச்சிருக்கானோ அந்த விதிச்சது எங்களை வந்தே தீருங்கிற நம்பிக்கையில நாங்கள் என்ன செய்யலை, உறுதி இல்லை. ஏன்னா அல்லாஹ் சொல்லும்போது நாங்கள் என்ன செய்யணும், அந்த கலாக்காரத்தின் மேல உறுதியாக ஒரு நம்பிக்கை இருக்கணும். நம்பிக்கை இல்லைன்னா நாங்கள் என்ன செய்வோம், இந்த கொள்கையை நாங்கள் ஏகத்துவத்தை சுமந்து எப்படி இருக்கிறோம்னா, நாங்கள் ஏதோ ஈமான் கொண்டு நாங்கள் முஸ்லீமாக வாழ்றோம், அந்த முஸ்லீம்ங்கிற எண்ணத்தோட மரணிக்காம எங்களது வாழ்வில் அல்லாட விஷயத்துல எங்களோட உயிரையும் பொருளாதாரத்தையும் நாங்கள் என்ன செய்யும், தியாகம் செய்யணும். அல்லாஹ் அல் குர்ஆன்ல ஒன்பதாவது அத்தியாயம் இருபத்தி நாலாவது வசனத்துல சொல்றான், மிகப்பெரிய ஒரு பகுதி அல்லாஹ் சொல்றான், உங்களது பெற்றோர்களை விட, உங்களது பிள்ளைகளை விட, நீங்க உங்களது மனைவிமார்களை விட, உங்களை உங்களோட குடும்பம் உங்களோட குடும்பத்தை விட, சகோதரர்களை விட, நீங்க உங்களோட மனைவிமார்கள், நீங்க நஷ்டத்தை அஞ்சுகிற வியாபாரத்தை விட, அதே மாதிரி உங்களோட சொத்தை விட, உங்களுடைய வீட்டை விட, அல்லாவையும் அல்லாவின் தூதரையும் அல்லாவின் பாதையில் அறப்போர் செய்வதை விட நேசமாக இருந்தால் அல்லாஹ்வோட சோதனை கட்டளை வரும்னு சொல்லி அல்லாஹ் அல் குர்ஆன்ல சொல்லுவான். இன்னைக்கு எப்படி இருக்கிறோம் நாங்கள் எங்களோட வாழ்க்கையில வந்து நாங்கள் ஒரு மார்க்கத்தை நாங்கள் இன்னைக்கு எப்படி செய்ய போறோம்னா, ஒரு கொள்கை ஏகத்துவம் சரியா இருக்குது, அல்லாஹ்வோட வகி இந்த கொள்கை சரியா இருக்குன்னு சொல்லி நாங்கள் ஏற்றாலும் அதுக்கு வரமாட்டோம். ஏன்னா அந்த எட்டு கூட்டத்தார் மேல உள்ள நேசம். அல்லாஹ் சொல்லிட்டா வந்து எட்டு கூட்டத்தார நேசிக்க வேணான்னு சொல்ல, அல்லாவை விட, அல்லாவின் தூதரை விட, அல்லாவின் பாதையில் அறப்போர் செய்த விட இது நேசமாக இருக்கக்கூடாது. அதுக்கு கீழே தான் அந்த எட்டு கூட்டமும் வரணும். நீங்க பார்த்தீங்கன்னா நம்மளோட சோதனைகளை எடுத்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த எட்டு கூட்டத்தாருக்குள்ள தான் நம்மளோட சோதனைகளே வரும். நாங்கள் ரொம்ப மனைவியை நேசிச்சோம்னா மனைவிக்கு வந்து நாங்கள் மார்க்க ரீதியான ஹராலா ஹலாலான்னு வரும்போது அந்த இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணுவோம். தண்ட பிள்ளை தன் தண்ட தண்ட பிள்ளை வந்து மார்க்கத்துக்கு முரணாக ஒரு என்ன செய்யறாரு, அவர் என்ன சார் லீசிங்ல ஒரு வாகனம் வாங்க பார்க்குறாரு. அப்ப நாங்க என்ன செய்வோம், தன் பிள்ளை மேல பாசமா இருக்கிறோம். அந்த பாசமான இருக்க கட்டத்துல என்ன செய்வோம், அதை கண்டு கொள்ளாத நிலைக்கு நாங்க மாறுறோம். ஏன்? இந்த பிள்ளை தந்த பிள்ளை மேல பாசம். நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா ரசூல்லோட சாச்சா, நபிகள் நாயகத்தோட சாச்சா வந்து எந்த அளவு இருக்கிறாங்க, இந்த கொள்கைக்காக, இந்த ஏகத்துவ கொள்கை தெரியுது, இது சரியானது, இது உண்மையானது, இதுக்கு நாங்க அவங்க நிறைய என்ன செய்றாங்க, சப்போர்ட் பண்றாங்க, பாதுகாப்பு அளிக்கிறாங்க ரசூல்லாவுக்கு. ஆனால் அந்த குறைசி காப்பிகள் என்ன சொல்றாங்க, மரண தருவாயில சொல்றாங்க, நாங்க குறைசி குடும்பம், எங்களோட முன்னோர்கள் வந்த கொள்கையை விட்டு நீ போறியா? அவங்க பாக்குறாங்க இந்த குடும்பம், இந்த அந்தஸ்து, இதை விட அவங்களுக்கு நேசம் வரல, என்னது அல்லாஹ் மேல நேசம் அல்ல, அல்லாஹ் மேல தூதர் நேசம் அல்ல. அதனால என்ன செஞ்சாங்க, அவரோட மரணம் என்னது, ஒரு இறை இறை மறுப்பான நிலையில மரணிக்கிறாங்க. இதே மாதிரி தான் நாங்கள் என்ன செய்யணும், எங்களுக்கு வந்து நாங்கள் அந்த அந்த எட்டு கூட்டத்தாரை நாங்கள் நேசிக்கிறதுல எந்த குற்றமும் இல்லை. அல்லாவை விட, அல்லாவின் தூதரை விட நாங்கள் என்ன செய்யணும், முக்கியத்துவம் படுத்தக்கூடாதுன்னு சொல்லி அல்லாஹ் அல் குர்ஆன்ல சொல்றான். இதுக்கு ஒரு உதாரணம் தான் உங்களுக்கு தெரியும் எகிப்திய நாகரிகம். இந்த உலகத்துல வந்து ஃபாரோன்கிறவர் அவன் என்ன சொன்னா, நான் ஆனா ரப்புக்குல் முல்லாலா, அவன் தன்னை கடவுள்னு சொன்னான். உலகத்துல என்ன தன்னை கடவுள்னு சொல்ல மிகப்பெரிய ஒரு ஆட்சியாளன். இன்னைக்கும் நான் பிரமிட்டுகளை நாங்கள் எடுத்து பார்த்தோம்னா இன்னமும் அந்த டெக்னாலஜியை கண்டுபிடிக்கிற என்ன செய்யறாங்க, இன்னும் யோசிக்கிறா, இன்னும் செய்ய முடியாம இருக்கு, உலக அதிசயமா இருக்குது. அப்ப அந்த அவங்களோட மனைவி ஆசியார் அலி, ஆசியார் அலி என்ன சொல்றாங்க, அவங்க வந்து இவன் தன் கடவுளுங்கிறான். அப்ப அதுக்காக என்ன செய்யும், அல்லாஹ் வந்து தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாம் நம்ம குழந்தையாக பிறக்க வச்சு அந்த குழந்தை என்ன செய்யறாங்க, ஃபிரோன்ற கொள்கை எப்படின்னா தனக்கு எதிராக பெண் பிள்ளைகளை வச்சிருவான், ஆண் பிள்ளை என்ன செஞ்சிருவான், கொன்றுவான். இதுதான் அவனோட கொள்கையா இருக்குது. ஏன்னா அவனுக்கு எதிராக யாருமே வந்துடக்கூடாது, அவன் தன் கண் கடவுளுங்கிறான், அவனுக்கு எதையும் செய்ய முடியுங்கிற அளவுக்கு நிற்கிறான். அப்ப தன் என்ன சார் தன் மனைவி சொல்றாங்க, அந்த குழந்தை வந்து ஆத்துல வந்து அழகா இருக்குது மூசா அலைஹிஸ்ஸலாம், இந்த குழந்தையால தான் ஃபிரோனுக்கு வந்து சோதனை வரும்னு சொல்லி தெரியாது. ஆனா குழந்தை இந்த மனைவி சொல்றா, இந்த குழந்தை என்ன செய்யும், நாங்கள் வளர்ப்போமேன்னு சொல்லி சொல்லும்போது அதை ஏற்றுக்கொள்றாங்க. அதை ஏற்றுக்கொண்டு என்ன செய்வாங்க, அதை வளர்க்குறாங்க. இந்த வளர்த்து இந்த வளர்க்கும் போது என்ன செய்யும், அந்த பாசம் பாருங்க, அவன் அந்த அவ்வளோ உறுதியாக நின்று தன் மனைவி சொன்ன சொல்லி கட்டுப்படுறான். அந்த கட் அது கட்டுப்பாடுங்கிற எப்படி அந்த நேசத்துக்கு கட்டுப்பட்டு அந்த குழந்தை வழக்கெடுக்கிறாங்க. இதன் மூலியமாக என்ன செய்யுது, அந்த அந்த இதன் மூலியமாக அந்த தாய்க்கு என்ன செய்யுது, நேர்வழி கிடைக்குது. அல்லாஹ் என்ன சொல்றான், மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்றாங்க, கொள்கை பிரச்சாரம் செய்யறாங்க, எப்படி அல்லாஹ் தான் கடவுள், அல்லாஹ்வை தவிர யாரும் கடவுள் இல்லை, அல்லாஹ்வை வணங்க வேண்டும் சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் கொள்கை வரும்போது அந்த தாய் ஒரு ஒரு மன்னன் ஒரு ராணியா இருக்கா, அதுவும் கடவுளோட மனைவின்னு சொல்லி அந்த அளவு ஒரு உயர்ந்த அந்தஸ்துல உள்ளவரா இருக்கிறா. அப்படி இருந்தும் என்ன செய்யறா, இந்த கொள்கை தன் கணவனை விட இந்த உலகத்தில் உள்ள எல்லாத்தையும் விட அந்த சொகு சுகபோகங்கள், அந்த அரச மாளிகை, இது எல்லாத்தையும் விட என்ன செய்யுது, அதுதான் அந்த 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 மார்க்கம் தான் முக்கியமா இருக்குது. அப்ப என்ன செய்யறாங்க, அந்த கொள்கையை ஏற்றுக்கொள்றாங்க. ஏற்றுக்கொண்டுட்டு அல்லாஹ் அல் குர்ஆன்ல சொல்றாங்க, என்ன சொல்றாங்களாம், அவங்க சொல்ல, ஏன் அல்லாஹ் எனக்கு மறுமையில என்ன சொர்க்கத்துல ஒரு மாளிகையை தந்துடு, இந்த ஃபிரோன்ட்ட இருந்தும் ஃபிரோண்ட சோதனைகளிலிருந்து என்னை பாதுகாத்துருன்னு சொல்லி அந்த தாய் ஆசியார் அலி வந்து துவா கேட்டதாக அல்லாஹ் அல் குர்ஆன்ல சொல்லுவான். ஏன்னா நீங்க பாருங்க, அவங்க அல்லாஹ் சொல்லுவாங்க வந்து இரண்டு பெண்களை மூமின்களின் முன்னுதாரணமாக சொல்லுவான், மரியம் அலைஹிஸ்ஸலாத்தையும் ஆசியார் அலியையும். ஏன்னா அவங்க எந்த எந்த அளவுனா இந்த கொள்கை வந்து எந்த இடத்துல இருந்து எப்படி வரும்னு சொல்லி தெரியாது. நாங்க நினைச்சுக்கிட்டு இருக்கோம் என்னது, இன்னைக்கு நாங்க முஸ்லீமாக பிறந்ததுக்காக நாங்க இருக்கிற இடம் நாங்க சரியாக நிற்கிறோம், நாங்க ஈமான்ல உறுதியாக நிற்கிறோம் நாங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா அப்படி இல்லை. நாங்க எப்படி பார்க்கணும்னா, அல்லாஹ்வோட மார்க்கம் சொல்லி வந்தால் அல்லாஹ்வின் வஹியின் எது சரியா இருக்குதோ, அல்லாஹ் சொல்லியிருக்கிறானா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சிருக்கிறாங்களா, மார்க்கத்துக்கு முரணாக இருக்குதான்னு சொல்லி நாங்க என்ன செய்யணும், அந்த விஷயத்துல உறுதியாக நாங்க நிக்கணும். ஏன்னா அப்படித்தான் என்ன செஞ்சாங்க, ஈமான் கொண்டவர்கள் எல்லாமே உறுதியாக நின்றார்கள். அதே மாதிரி அல்லாஹ் அல் குர்ஆன்ல சொல்றான், அல்லாஹ் வந்து அல்லாஹ் அல் குர்ஆன்ல சொல்லும்போது யார் நாற்பத்தி ஆறாவது அத்தியாயம் பதிமூணாவது வசனத்துல சொல்றான், எங்கள் இறைவன் அல்லாஹ் என்று கூறி அதில் யார் உறுதியாக நின்றார்களோ. இன்னைக்கு என்ன செய்யறாங்க, நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சோதனை காலங்களில் வந்து இன்னைக்கு என்ன செய்யறோம், இந்த கொள்கையை பேரளவுக்கு நாங்கள் ஏதோ அந்த கடமையை முடிச்சிருவோம். எங்களோட ஜும்மா எப்படி கடமையோ பரலான கடமையோ அந்த மாதிரி அமல்கள் விஷயத்தில் நாங்கள் உறுதியாக இருக்கிற மாதிரி இந்த கொள்கையை நிலைநிறுத்துறதுல, இந்த கொள்கையை எடுத்துரைக்கிறதுல, இந்த மார்க்கத்தை கொண்டு போய் சேர்க்கிறதுல, இந்த அல்லாஹ்வின் பாதையில் இந்த தியாகம் செய்யறதுல என்ன செஞ்சோம், பயந்தவர்களாக பயந்து என்ன செஞ்சோம், சாதாரண என்ன செய்யும், நாங்கள் ஒரு முஸ்லீமா ஒரு மனிதன் சாதாரண எப்படி வரோமோ ஒரு கலாச்சார முஸ்லீமாக வாழ்றோம். அல்லாஹ் சொல்றான் இப்படி, யார் எங்களை என்ன செய்யும், அல்லாஹ் கூறி, அல்லாஹ் தான் என் கடவுள் சொல்லி கூறி அதில் உறுதியாக நின்றார்களோ, இஸ்திகாமத்தோடு யார் நின்றார்களோ அவர்களுக்கு அச்சமும் இல்லை கவலையும் இல்லைன்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். ஏன் நாங்கள் வந்து அல்லாட நாங்கள் நம்பணும்படி நாங்கள் முஸ்லீமாக பிறந்துட்டு அல்லாஹ்வை நம்பிட்டோம்னா, அல்லாஹ்வை ஈமான் கொண்டு விட்டோம்னா, அல்லாஹ் தான் என் கடவுள், அல்லாஹ் தான் எனக்கு விதியை ஏற்படுத்தியிருக்கிறான், அல்லாஹ் எனக்கு எனக்கு மறுமையில் அந்த சொர்க்க சோலைகளை தருவானுங்கிற நம்பிக்கையில் நாங்கள் உறுதியாக நின்றோம்னா நாங்கள் கவலைப்பட மாட்டோம், நாங்கள் பயப்படவே மாட்டோம். இன்னைக்கு என்ன செய்யுது, அல்லாஹ் சொன்ன மாதிரி நாங்கள் என்ன உங்களை சோதிப்போம், இதால் பயத்தால் சோதிப்போம்னு அல்லாஹ் சொல்லும்போது நாங்கள் என்ன செஞ்சிடறோம், பயம்தான் எங்களோட வாழ்க்கையாக மாறிக்கிட்டு இருக்குது. எதுக்கு பயப்படுறோம்? படைப்பினத்துக்கு. நாங்கள் செய்யக்கூடியது வந்து அநியாயங்கள் இல்லை, ஏமாற்றங்கள் இல்லை, நாங்கள் அநியாயம் செய்யலை, ஏமாற்றம் செய்யலை, உண்மையை உண்மையாக சொல்றோம், உண்மையை கொண்டு போயிட்டு சேர்க்கிறோம், உண்மையாக நாங்கள் நிற்கணும். அல்லாஹ் எங்களுக்கு என்ன செய்யணும், எதை கட்டளையிட்டாலும் அதுக்கு நாங்கள் கட்டுப்படுறோம். ஆனா நாங்கள் எப்படி இருக்கிறோம் இந்த விஷயத்துல? நாங்கள் என்ன செய்யல, நாங்கள் உறுதியில உறுதியோட இல்லை. அல்லாஹ் சொல்லுவான், உங்களுக்கு எல்லாமே தெரியும், இந்த மார்க்கத்தை பொறுத்தளவுல நாங்கள் வந்து இப்ப இதை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இதை ஏற்றுக்கொண்டு எங்களோட வாழ்க்கையில இதை தியாகம் செய்யறதுக்கு சில படிப்பினைகள் அல்லாஹ் சொல்லுவான். உங்களுக்கு தெரியும், சனிக்கிழமை மீன்பிடி சம்பந்தமா சொல்லும்போது ஒரு சமூகம் இருந்தாங்க, இஸ்ரேலிய சமூகம். அவங்க வந்து கரையோரத்தில் வாழ்ந்தவர்கள். இஸ்ரேல் சமூகத்தை பொறுத்தளவில் அவங்களுக்கு தெரியும், அல்லாஹ் வந்து என்ன செஞ்சான், சொர்க்கத்திலேருந்து உணவை தாராம், அவங்களுக்கு நிறைய என்ன செஞ்சான் அல்லாஹ் அருட்கொடைகளை நிறைய தந்திருந்தான். ஏன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபிரோனுக்கு அடிமையாக இருந்தவர்கள். ஏன்னா அடிமைத்துவத்தில் வச்சிருந்தான் ஃபிரோன். அந்த அளவுக்கு அந்த சமூகத்தை மீட்டெடுத்து அல்லாஹ் என்ன செஞ்சான், நபிமார்கள் மூலியமாக என்ன செஞ்சான், நிறைய அவர்களுக்கு அருட்கொடையை தந்தான். அந்த சமூகத்தில் என்ன செய்றாங்க, அல்லாஹ் வந்து சில சோதனைகளை என்ன சில சட்டங்களை போடுவான். அவர்களுக்கு வந்து சனிக்கிழமை என்ன செய்யக்கூடாது, நீங்க மீன் பிடிக்க போகக்கூடாது. அப்ப அன்னைக்கு என்ன நடக்குதுன்னா, இப்ப நம்மளுக்கு வெள்ளிக்கிழமை ஜும்மா அன்னைக்கு இன்னைக்கு வியாபாரத்துக்கு போகக்கூடாதுன்னு சொல்ற மாதிரி சனிக்கிழமை அவங்களுக்கு நாளே என்ன செய்யக்கூடாது, அந்த மீன் பிடி அந்த கடல்ல என்ன செய்யும், அந்த கடல்ல போயிட்டு மீன் பிடிக்கக்கூடாதுன்னு சட்டம். ஆனால் அன்னைக்கு தான் என்ன செய்யுமா, மீன்கள் வந்து நிறைய என்ன செய்யும், வந்து வந்து காட்டுமா. அப்படி மீன்கள் வரும் நிறைய அல்ல, ஏன்னா அன்னைக்கு தான் பிடிக்கிறதுக்கு ஆசையா இருக்கும். அது சோதனை என்ன செஞ்சா அல்லாஹ் வச்சிருப்பான். அப்ப இவங்க என்ன செய்யணும், ஒரு கூட்டம் என்ன செய்யறாங்க, இதை நாங்கள் என்ன செய்வோம், அதை நாங்கள் பிடிச்சு கொள்வோம், பிடிச்சி நாங்கள் என்ன தொழிலை ஸ்டார்ட் பண்ணுவோம்னு சொல்லி உள்ள மாறுது. ஏன்னா உள்ளவங்கள் எப்படி தெரியுமா, நம் சமூகத்தில் கூட என்ன இருக்குது, இன்னைக்கு என்ன செய்யறாங்க, ரிஸ்க் மேல நம்பிக்கை எப்படி இருக்குது, ரொம்ப குறைவாக தான் இருக்கிறோம். அல்லாஹ் வந்து இன்னைக்கு பாருங்க, எங்கிட்ட சமூகம் வந்து பெரிய பெரிய இடங்கள்ல போயிட்டு பார்த்தீங்கன்னா போதை வஸ்து வியாபாரத்திலாம் டொப்பில் நிற்கிறாங்க. பாகிஸ்தானா இருக்கலாம், ஆப்கானிஸ்தானா இருக்கலாம், இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல இந்த ம மது வியாபாரங்கள்ல பாவமான காரியம். இன்னைக்கு இன்வெஸ்ட்ங்கிற பேர்ல வட்டி விஷயத்துல வட்டிங்கிறதே ஒரு கணக்கே இல்லாம சும்மாவே என்ன செய்வாங்க, பேருக்கு சொல்லுவாங்க, இன்று நாங்கள் என்ன செய்வோம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம். அந்த அளவுக்கு என்ன செய்யும் இஸ்லாமிய சமூகம் அந்த ஒரு உலகத்தை உலக சுகங்களாக வாழ்றதுக்கு, உலகத்தை இன்பகரமாக வாழ்றதுக்கு மார்க்கத்தை வந்து ஒரு தேவை தேவைக்கு யூஸ் பண்றாங்க. பெருநாளைக்கும் ஒரு கலாச்சாரத்துக்கும் யூஸ் பண்றோம். இவர்கள் அப்ப இது எப்படி நடக்குது, அவங்க சொல்லிட்டாங்க சனிக்கிழமை நீ கட்டினா ஒரு கூட்டம் பார்க்குறாங்க, நாங்கள் போயிடுவோம், போயிட்டு என்ன செய்ய மீன் பிடிப்போம்னு சொல்றாங்க. இன்னொரு கூட்டம் சொல்றாங்க, அல்லாஹ் அவங்களுக்கு விதிச்சுட்டான் தானே, அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு அணி அவங்களுக்கு என்ன செய்யும், இவங்க போயிட்டு பிடிச்சா அவங்களுக்கு தண்டனை இருக்குது, நாங்கள் அதை விட்டுருவோம், நாங்கள் வந்து அதை கேஸ் அதை பேச தேவையில்லைன்னு சொல்லி சொல்றாங்க. அதில் இன்னொரு கூட்டம் சொல்றாங்க, தடுக்கிறாங்க, நீங்கள் போகாதீங்க, அல்லாஹ்வோட சாபம் வரும், அல்லாஹ் வந்து இது வந்து இது வந்து நம்மளுக்கு பெரும் தண்டனை அமையும் அப்படின்னு சொல்லி தடுக்கிறாங்க. அப்ப அல்லாஹ் சொல்றான், அந்த தடுக்கிற கூட்டம் சொல்லுது, ஏன் நீங்க தடுக்கிறேன்னு சொல்லி சொல்லும்போது அது வந்து எங்களுக்கு கடமை. ஏன்னா அல்லாஹ் தடுத்ததை சொல்லாட்டி அந்த அவங்க கடமையில நாங்கள் வந்து அது எங்களுக்கு ஒரு கடமை, அது கடமை ஒன்று இருக்கு, அல்லது அவங்க மீளலாம், அவங்க என்ன அந்த பாவமான காரியத்தில் மீளக்கூடும்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அப்படி சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், யார் அந்த போனார்களோ அதுக்கு யார் அது தேவையில்லை, அல்லாஹ் விதிச்சே தான் நடக்கும்னு சொல்லி சொன்னாங்களோ அவர்களை வந்து குரங்குகளாக மாற்றப்பட்டோம்னு சொல்லி அல்லாஹ் அல் குர்ஆன்ல சொல்லுவான். மற்ற இவங்க மட்டும் தான் மீய வச்சிருக்கிறோம். இன்னைக்கு நாங்கள் எப்படி இருக்கோம்னா, இன்னைக்கு எப்படி எப்படி எங்களோட சமூக வாழ்க்கை போய்கிட்டு இருக்குன்னா, இஸ்லாமிய சமூகமாக வாழ்றோம். பிறக்கிற பிள்ளைகள் எப்படின்னா இஸ்லாத்தை விட்டு பிறக்கிறாங்க. இன்னைக்கு நாங்கள் வந்து இந்த மார்க்கத்தை ஏகத்துவத்தை நாங்கள் நிலைநாட்டாட்டி நாமும் என்ன செய்யணும், ஒரு காலத்துல இந்த இஸ்லாமிய சமூகம் மாறி ஒரு நாஸ்திக சமூகமாக, கம்யூனிஸ்ட் சமூகமாக, இணை வைக்கக்கூடிய சமூகமாக இன்னைக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க. என்ன காரணம்னா இந்த மார்க்கத்தை கொண்டு போயிட்டு சேர்க்காத ஒரு காரணம் இருக்குது. நம்மளுக்கு ஒரு கடமை இருக்கு. இந்த கடமையில நாங்கள் எப்படி நினைக்கிறோம், நாங்கள் வந்து ஈமான் கொண்டு விட்டோம், நாம எங்களோட பிள்ளையோட நாங்கள் என்ன செய்வோம், பிள்ளை இன்னைக்கு ஜும்மாக்கு வருது, பிள்ளைய அரவணைச்சுக்கிட்டு இருக்கோம், இதோட எங்களோட வாழ்க்கை முடிஞ்சிரும்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் பக்கத்து தெருவில் என்ன செய்யும், மார்க்கத்துக்கு முரணான விபச்சாரங்கள் நடக்குது, நாங்கள் அதை கண்டுக்கிறது இல்லை. கேட்டால் அவங்க வந்து லைசன்ஸ் எடுத்து செய்கிறாங்க. அதே மாதிரி என்னது, பக்கத்து தெருவில் பெரிய பெரிய அளவு போதை வியாபாரத்தோட தொடர்பாக இருக்குது, அதை நாங்கள் கண்டுக்க மாட்டோம். ஒரு நாள் அந்த பக்கத்துக்கு தெரு வர தெருக்கு வரக்கூடிய அந்த விஷயம்தான் நாளைக்கு எங்கட வீட்டுக்கு வரப்போகுது, எங்கட பிள்ளைகளை பாதிக்க போகுது. நாம் இந்த இணை வைக்கக்கூடியதுல நல்ல கெட்ட காரியங்களை நாங்கள் தடுக்காட்டி, இந்த காரியங்களை நாங்கள் என்ன செய்வோம், தடுத்து நிறுத்தாட்டி நாளைக்கு நாமும் என்ன செய்வோம், இந்த எங்களோட சமூகமும் அழிஞ்சு போகும்னு சொல்லி நபிகள் நாயகம் சொல்ல அதுக்கு சிறந்த ஒரு விளக்கம் சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க, நீங்க அந்த கப்பல்ல போற கதை எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா ஒரு சமூகத்தில் என்ன செய்வாங்க, கப்பல்ல பயணம் செய்கிறாங்க. பயணம் செய்யும் போது இரண்டு தட்டுகள், மேலே ஒரு தட்டில் ஒரு சமூகம் ஒரு மக்கள் இருக்கிறாங்க, கீழேயும் இருக்கிறாங்க. அப்போ கீழே உள்ளவங்களுக்கு தே தண்ணி வந்து மேலே தான் இருக்குது. மேலே போயிட்டு என்ன செய்யணும், தேவைக்கு எடுத்துகிட்டு வரும்னு சொல்லி சொல்லும்போது அவங்க மேலே உள்ள கீழே உள்ளவங்க பார்க்குறாங்க, மேலே உள்ளவங்க சிரமமாக இருக்குமே, நாங்கள் கீழே என்ன செய்வோம், கப்பலில் கீழே ஒரு ஓட்டை போட்டு தண்ணி தேவைன்னு எடுத்துக்கொள்வோமே அப்படின்னு சொல்லும்போது அது அவங்க செய்ய விட்டால், மேலே உள்ளவங்க சரி பரவாயில்ல அது கீழே தானே எடுக்கிறாங்க, நாங்கள் மேலே தானே இருக்கிறோம்னு சொல்லி செய்ய விட்டால் அந்த கப்பலே மூழ்கி போகும். ஏன் நாங்கள் ஓட்டை போட்டோம்னா அந்த கப்பலே மூழ்கி போகும். அப்போ நாங்கள் என்ன செய்யக்கூடாது, அடுத்தவங்களுக்கு தானே நடக்குது. நாங்கள் நாங்கள் நினச்சிக்கிட்டு எப்படி இப்போ சில இணை வைக்கக்கூடிய காரியத்துக்களை நாங்கள் சொல்கிறோம், அது என்ன செய்ய அல்லாஹ் விதிச்சு தான், நாங்கள் நாங்கள் ஈமான் கொண்டுட்டோம், நாங்கள் இப்படியே வாழ்ந்துரோன்னு. ஏன்னா என்னைக்கு நாங்கள் விளைவிக்கணும், எந்த ஒரு காரியத்தையும் பாவமான காரியத்தை நாங்கள் தடுக்காட்டி நாளைக்கு நம்மளது ஜெனரேஷன்லேயே இது இணை வைக்கக்கூடியதாக மாறிவிடும். அதுதான் இன்னைக்கு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்குது. இன்னைக்கு பாருங்க, உலகத்துல ஸ்பெயின், சில இஸ்லாமிய நாடுகள்ல, ரஷ்யா போன்ற நாடுகள்ல வரலாறு எடுத்து பார்த்தோம்னா இஸ்லாமியர்களை நம்ம இந்த இமாம்கள் இருந்தார்கள். அதே மாதிரி பெரிய இஸ்லாமிய நாடாக இருந்திருக்குது, இஸ்லாமிய நாகரிகம் வாழ்ந்த நாடுகள். இன்னைக்கு நீங்கள் போயிட்டு அந்த நாடுகளை இது புரட்டி எடுத்து பார்த்தீங்கன்னா அவர்கள்லாம் நாசிகத்தோடு இருக்கிறாங்க. கம்யூனிஸ்ட் வாழ்க்கை, கடவுளை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அது மனுஷன் நாங்கள் காலம் தான் எங்களை தள்ளுது, இதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு சொல்லி இன்னைக்கு என்ன செய்யுது, அப்படி வாழ்ந்தவர்கள் கூட இஸ்லாமிய நாகம் இருந்த இருந்த கூட இடங்கள் கூட இஸ்லாத்தை விட்டு தூரமான நிலையில் இருக்குது. காரணம், அதை கொண்டு போயிட்டு சேர்க்காத ஒரு காரணம். என்னைக்கும் நாங்கள் அதை எடுத்துரைக்கிறதுக்கிட்டே இருக்கணும், அதை கொண்டு போயிட்டு சேர்க்கணும், அதில் நாங்கள் உறுதியாக நிற்கணும். நாங்கள் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னா, இந்த உலக வாழ்க்கையில எல்லாம் நாங்கள் நம்பி இருக்கிறோம். நாங்கள் உலகத்தில் வந்து ஆயிரம் நாங்கள் வந்து நினைச்சுக்கிறோம், இந்த உலகத்தில் நாங்கள் வந்து ரிஸ்க், இப்போ நாங்கள் வந்து பொருளாதாரத்தை திரட்டணும், குடும்பத்தை நாங்கள் சந்தோஷமாக நிலை வச்சுக்கொள்ளணும், எங்களோட பிள்ளைகளை கல்வி கற்றக்கூடணும், இன்னும் நிறைய நாங்கள் பாடுபடுறோம். இது மட்டும் பாடுபடுறது இது அமானித பொறுப்பு தான். இதை விட பாடுபடுறது அல்லாஹ்வின் பதவி தியாகம் செய்கிறது. அல்லாஹ் வந்து எப்படின்னு சொல்லிட்டான், எப்படி அல்லாஹ் எங்களுக்கு எல்லாத்தையும் விதி எழுதி முடிச்சுட்டான். இத்தனை காலம் வாழ்வு, இவ்வளோ உனக்கு சம்பாதிப்பு, இவ்வளோ கிடைக்கும், நீ இப்படித்தான் வாழ போடுவ, இவ்வளோ தான் உன்னோட வாழ்நாள் எல்லாம் எழுதி அல்லாஹ் எழுதி எங்களை முடிச்சுட்டான். அல்லாஹ் எங்கள்கிட்ட எதிர்பார்க்கறது ரெண்டு காரியம் தான். என்னது, எங்கள்கிட்ட நாங்கள் என்ன செய்ய அல்லாஹ்வை நம் மார்க்கத்தை கொண்டு சேர்க்கிறது. அதே மாதிரி என்ன செய்யும், நாங்கள் நல்ல காரியங்களில் நல்ல காரியங்களில் தீமையை தடுக்கிற காரியங்களை முன்னிக்கிறது. நாங்கள் இதில் நாங்கள் எப்படி நினைக்கிறோம்னா, இந்த காரியங்களை நான் நிற்கும் போது எங்களுக்கு சோதனைகள் வரும்போது நாங்கள் என்ன செய்கிறோம், சோதனைகளுக்கு நாங்கள் பயந்துடுறோம். ஏன் சோதனைக்கு பயப்படுறோம்? நாங்கள் அந்த வாழ்க்கையில் மா எது இந்த பிரச்சனைக்கு மாட்டிக்க கூடாது. பிரச்சனைக்கு மாட்டிக்கூடல, உண்மையை சொல்லும்போது பிரச்சனை வரத்தான் செய்யும். நாங்கள் சரியாக இருந்தோமா நேராக இருந்தோம்னா எங்களோட வாழ்க்கையில் பிரச்சனை வரத்தான் செய்யும். அதனால் நாங்கள் என்ன செய்யணும், இந்த கொள்கையில் உறுதியாக நின்று நாங்கள் என்ன செய்யணும், நல்ல காரியங்களை ஈடுபட வேண்டும் என்று கூறி முடித்துக் கொள்கிறேன். வாக்குறுதவான.